பிரதமர் சூரிய மின் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் தலா ஒரு கிராமத்திற்கு சூரிய சக்தி மின்சாரம் விநியோகிக்க சூரிய சக்தி மின் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன. நாடு முழுவதும் ஒரு கோடி வீடுகளில் மேற்கூரை சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்க பிரதமரின் சூரிய சக்தி இலவச மின் திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்துகிறது. இத்திட்டத்தின் கீழ் ஒரு கிலோவாட் திறனில் மின் நிலையம் அமைக்க முப்பதாயிரம் ரூபாயும் இரண்டு கிலோவாட்டிற்கு அறுபதாயிரம் ரூபாயும் மானியம் வழங்கப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான ரவுடி நாகேந்திரன் மகன் அஸ்வத்தாமனை நான்கு நாட்கள் காவலில் விசாரிக்க போலீசாருக்கு எழும்பூர் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. என்ஜினியரிங் கவுன்சிலிங்கின் இரண்டாம் சுற்றில் அறுபத்து மூன்றாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஒன்பது மாணவர்களுக்கு தற்காலிக ஒதுக்கீட்டு ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. சுதந்திர போராட்ட தியாகிகளின் பேரன் பேத்திகளுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகள் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதா லட்சுமியின் பதவிக்காலம் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் முப்பத்து ஓராம் தேதியுடன் நிறைவு பெறும் நிலையில் பேராசிரியர்கள், விஞ்ஞானிகள் பணியிடங்கள் பல நிரப்பப்படாமல் உள்ளன. விவசாயிகள் மேம்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கும் இந்த பல்கலைக்கழகத்தில் விஞ்ஞானிகள், பேராசிரியர்கள் பற்றாக்குறை பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது என்று கூறப்படுகிறது. இதற்கு காரணமாக இந்த பத்தாண்டுகளாக புதிய நியமனம் செய்யப்படாததுதான் என்று கூறப்படுகிறது. இதனால் ஆராய்ச்சி பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளதாகவும் பேராசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமார் பற்றி கடுமையாக விமர்சனம் செய்த நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எஸ்பி வருண்குமார் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இந்த பிரச்சனையால் ஆத்திரமடைந்த நாம் தமிழர் கட்சியினர் வருண்குமாரை சமூக வலைதளங்களில் வறுத்தெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் எஸ்பி வருண்குமார் புகாரின்படி எக்ஸ் தளத்தில் அவரை தவறாக பதிவிட்டு மிரட்டல் விடுத்த பதிமூன்று பேரை திருச்சி தில்லைநகர் போலீசார் தேடி வருகின்றனர். இதில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே எஸ் ராமலிங்கபுரத்தைச் சேர்ந்த கண்ணன் மற்றும் திருப்பதி ஆகியோர் மீதும் புகார் உள்ளது. அவர்களை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக மேலும் இருபதுக்கும் மேற்பட்டோர் மீது புகார் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாற்பத்து நான்காயிரத்து நூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் முதலீட்டில் துவக்கப்படவுள்ள பதினைந்து புதிய தொழில் திட்டங்களுக்கு அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. மேலும் நீர்மின் உற்பத்திக்கான மூன்று புதிய கொள்கைகளுக்கும் ஒப்புதல் தரப்பட்டுள்ளது.
தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வழங்கும் தேநீர் விருந்தில் அதிமுக பங்கேற்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர நாளில் அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்களுக்கு ஆளுநர் விருந்தளிப்பார். அதன்படி ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் தேநீர் விருந்திற்கு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தேநீர் விருந்தில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார் மற்றும் பெஞ்சமின் கலந்து கொள்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நலனுக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் எதிராகவே ஆளுநர் செயல்பாடுகள் இருப்பதாக தெரிவித்து தேநீர் விருந்தை காங்கிரஸ் புறக்கணிப்பதாக அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திமுக கூட்டணி கட்சிகளான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட கட்சிகளும் ஆளுநருக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளனர். உள்ளூரில் தயாரிக்கப்படும் குளிர்பானங்களின் தரத்தை உறுதி செய்ய தமிழகம் முழுவதும் ஆய்வு நடத்துமாறு மாவட்ட அதிகாரிகளுக்கு உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு கனிக்கிழுப்பை கிராமத்தைச் சேர்ந்த ஆறு வயது சிறுமி அருகிலுள்ள பெட்டிக்கடையில் பத்து ரூபாய்க்கு விற்கப்படும் குளிர்பானத்தை வாங்கி அருந்திய பிறகு மயக்கமாகி மூர்ச்சை அடைந்தார். அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்தார். இறப்புக்கு அந்த குளிர்பானம்தான் காரணம் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. அந்த குளிர்பானத்தில் காலாவதி தேதி, உற்பத்தி தேதி போன்ற விவரங்கள் அச்சிடப்படவில்லை என தெரிகிறது. இதையடுத்து தமிழகம் முழுவதும் உள்ளூர் தயாரிப்பு குளிர்பானங்களின் மாதிரிகளை சேகரித்து ஆய்வு செய்யுமாறு மாவட்ட அதிகாரிகளுக்கு உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. நாகை துறைமுகத்திலிருந்து காங்கேசன் துறைக்கு தொடங்கவுள்ள பயணிகள் கப்பலில் செல்ல ஐந்தாயிரம் ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குஜராத்தில் கடந்த வாரம் அடித்துக் கொல்லப்பட்ட இரண்டு பழங்குடியின தொழிலாளிகளின் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பங்கேற்க திட்டமிட்டிருந்த அதே சமூகத்தைச் சேர்ந்த ஆம் ஆத்மி காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இருவர் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். சர்வதேச அளவில் பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை வலுப்படுத்துவது குறித்து ஆஸ்திரேலியாவுடன் இந்தியா ஆலோசனை மேற்கொண்டது. அப்போது எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தில் ஈடுபட பயங்கரவாத குழுக்கள் பயன்படுத்தப்படுவதற்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. கேரளத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று மீண்டும் கனமழை கொட்டி தீர்த்தது. மக்கள் இரவு நேரங்களில் மலைப்பாதைகளில் பயணிக்க வேண்டாம் என்று அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக்கும் நோக்கத்தில் இணைந்து பணியாற்ற இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அழைப்பு விடுத்துள்ளார். கொலை வழக்கில் வங்கதேசத்தின் முன்னாள் சட்ட அமைச்சர் அனிசுல் ஹக் மற்றும் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆலோசகர் சல்மான் ரஹ்மானை காவல்துறையினர் நேற்று இரவு கைது செய்துள்ளனர். இவர்கள் இருவரும் வங்கதேசத்தை விட்டு கடல் வழியாக தப்ப முயன்ற நிலையில் டாக்கா அருகே காவல்துறையினர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.